கவின் என்ற ஒரு ஐடி இளைஞர் ஆணவ கொலை செய்யப்பட்டிருக்கிறார். சுஜித் என்பவரால், அவரும் இளைஞர் தான். தன்னுடைய அக்காவுடன் அவர் காதலிச்சாரு. ஒரு மாற்று சமூகம் அப்படிங்கிற அடிப்படையில இந்த கொலை நடந்திருக்கு. இது இது வன்மையாக கண்டிக்க வேண்டிய ஒரு ஆணவ கொலை. இந்த நேரத்தில் இந்த பையன் கொலை செஞ்சுட்டான், அவங்க பெற்றோர்கள் இதுக்கு உடந்தையா இருந்தாங்க போன்ற செய்திகள் வந்து அந்த பொண்ணு என்ன மாதிரியான வாக்குமூலம் கொடுத்துருக்குங்கிறத வச்சு நேர்மறை எதிர்மறை கருத்துக்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. இதுல நம்ம கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம், இந்த நேரத்தில் நான் ஆணவ கொலை தடுப்பு சட்டம் என்று ஒரு சிறப்பு சட்டம் வேணுங்கிற கோரிக்கையும் நீண்ட காலமா ஆஹ் வச்சுட்டு வர்றாங்க. இந்த நிலையில் திராவிடர் கழகம் அதை சொல்லியிருக்கு, இடதுசாரி அமைப்புகள் சொல்லியிருக்கிறாங்க, தலித் அமைப்புகள் நீண்ட நெடிய காலமா அதை கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. இப்போவாது இந்த சட்டம் இயற்றுவதனுடைய தேவை முக்கியத்துவம் குறித்து நம்ம அனைவருமே சிந்திக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோங்கிறத நான் முதல்ல சொல்லிடுறேன். அப்புறம் இந்த இருபத்தி நான்கு இருபத்தைந்து வயதுல இவ்வளவு பெரிய கொலை வெறி, சாதி வெறி இதெல்லாம் வருதுன்னா அது ஏதோ தனிப்பட்ட முறையில அவங்களுடைய கேரக்டர் சார்ந்த பிரச்சனை மட்டும் இல்லை, இந்த சமூகம், இந்த குடும்பம் இது எல்லாம் ஊட்டி ஊட்டி வளர்க்கிற சாதி உணர்வு. அது சாதி வெறியா கூட இருக்காது, சாதி உணர்வா நம்ம ஆளுக, நம்ம இது இது நம்ம பழக்க வழக்கம் இப்படின்னு சொல்லி சொல்லி அந்த பையனுக்கு வளர்த்து இன்னைக்கு அக்காவுடைய வாழ்க்கை போச்சு, அவன் வாழ்க்கை போச்சு, ஒரு பையனுடைய உயிரே போயிருக்கு. இதை பத்தியெல்லாம் எந்த கவலையும் இல்லாம இப்படி ஒரு சம்பவத்தை செஞ்சுட்டு அவன் நிக்கிறான்.